கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள திறந்தவெளி கிணறுகளில் பெட்ரோல் மற்றும் டீசல் கலவை கலந்துள்ளதால் குடிநீர் மாசடைந்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்களுடன் நமது செய்தியாளர் அருள்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்பொழுது பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இரண்டாவது பெரிய வர்த்தக நகரமான மார்த்தாண்டம் அருகே கீழ்ப்பம்பம் பகுதியில் பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் உள்ள கிணறுகளில் பெட்ரோல் கலவை கலந்திருக்கிறது. இது எப்படி நடந்திருக்கிறது என்பது தெரியவில்லை. தற்போது நாம் வந்து கீழ்ப்பம்பம் பகுதியில் ஒருவரது வீட்டின் கிணற்றில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த கிணற்றில் அங்க அந்த டீசல் மற்றும் பெட்ரோல் போன்ற படிவங்கள் கலந்திருக்க அந்த காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது ஒருவர் அந்த கிணத்திலிருந்து தண்ணீர் இறைக்கிறார். அந்த தண்ணீர் இறைக்கும் காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தண்ணீரில் பார்க்கலாம், தண்ணீர் அந்த கிணத்திலிருந்து இறைக்கும் போது அந்த தண்ணீர் வந்து பெட்ரோல் அல்லது டீசல் போன்ற ஒரு கலவையாகத்தான் அது காட்சியளிக்கிறது. அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீராக இருந்தது. தற்போது இந்த நிலைக்கு மாறி இருக்கும் ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த தண்ணீரை ஊற்றும் போது அந்த தண்ணீரிலிருந்து தீ பற்றும் அந்த காட்சிகளையும் நாம் பார்க்கலாம். தற்போது அந்த தண்ணீரை நிலத்தில் வீத்தி வீத்தி வீத்தியும் அந்த காட்சிகளை பார்த்தோம். அந்த நிலத்தில் வீத்திய அந்த தண்ணீரில் அங்கு இருக்கும் ஒருவர் வந்து நெருப்பை வைக்கும் போது அந்த நெருப்பு அந்த நெருப்பு பற்றி எரியும் காட்சிகளையும் நேரில் பார்க்கலாம். இந்த தண்ணீரில் கலந்திருப்பது டீசலா அல்லது பெட்ரோலா என்ற ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இது போன்றுதான் இந்த பகுதியில் உள்ள பத்திற்கும் மேற்பட்ட வீடுகளில் அந்த பெட்ரோலானது கலந்திருக்கிறது. இது குறித்து அந்த பகுதியை சார்ந்தவரிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார், இது எப்படி எப்படி இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு, இதற்கு காரணம் என்ன சார்?
வடிகால் ஓடைகளிலோ இருந்து ஆயிலோ இந்த மாதிரி ஏதாவது கலந்திருக்கலாம் என்று நினைத்தோம். தற்போது நகராட்சி அதிகாரிகள், சுகாதாரத்துறை அதிகாரிகள் எல்லாம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வீடுகளில் கிணறுகளில் ஆய்வு செய்த போது இது பெட்ரோல் அல்லது டீசல் கலந்த கலவையாக பத்துக்கும் மேற்பட்ட கிணறுகளிலும் ஆழ்துளை கிணறுகளிலும் கலந்திருக்கிறது தெரிய வருகிறது. உடனடியாக சுகாதாரத்துறையும் மாசு கட்டுப்பாட்டுத்துறையும் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இவர்கள் உடனடியாக இந்த இடத்தை பார்வையிட்டு இங்கு என்ன நடந்திருக்கிறது, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்குகள் மற்றும் கார்பரேஷனுக்கான பஸ் டெப்போக்களில் உள்ள பெட்ரோல் பம்புகள் இவைகளை எல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். எங்கிருந்து இவ்வாறு பெட்ரோல் கலவை கலந்து ஆழ்துளை கிணறுகள் உள்ள ஊர்களில் ஊற்று வாயிலாக இந்த கிணறுகளில் வெளிப்படுகிறது என்பதையும் உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டும். இதனால் பொதுமக்கள் மிக சுகாதார சீர்கேடு மற்றும் அவர்கள் குடிநீருக்கு திண்டாடக்கூடிய ஒரு அவல நிலை உருவாகி இருக்கிறது. ஆகையால் உடனடியாக இதற்கு தகுந்த தீர்வு கிடைக்க வேண்டும் என்று விரும்புகிறோம்.
இந்த பகுதிகளில் உள்ள கிணறுகளில் இது போன்ற தண்ணீரில் வந்து பெட்ரோல் அல்லது டீசல் கலந்திருக்கும் காரணத்தால் வந்து இந்த பகுதியில் இருக்கும் மார்த்தாண்டத்தை பொறுத்த அளவில் பெரிய ஒரு வர்த்தக நகரமாகும். இங்கு வந்து பத்திற்கும் மேற்பட்ட பெட்ரோல் பங்குகள் இருக்கின்றன. அரசு போக்குவரத்து பணிமனைகளிலும் இங்கு பெட்ரோல் பங்குகள் இருக்கின்றன. இது எங்கிருந்துதான் இந்த கலவை இங்கு வந்து கலக்கிறது என்று ஆய்வு செய்து உடனடியாக அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது. தமிழ் ஜனம் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நிதினுடன் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஐ அருள்குமார்.
பதினோரு.